என்னுடைய மச்சான் வீடு வந்து கிரகப்பிரவேசம் பாருங்கள். இதான் பூஜை ரூமு. பூஜை ரூமுன்னா ஒன்றுமே காணலன்னு நினைக்காதீங்க. இப்போ தான் நைட் தான் வீடு கிரகப்பிரவேசம். பாருங்கள், பூஜை அறையினுடைய மேலே வந்து அலமாரிகள், பூஜை சாமான் வைக்கிறதுடைய அலமாரிகள். அப்படியே வந்தீங்கன்னாக்கா கிச்சனுடைய சிலிண்டர் வைக்கிறது, மற்றதுடைய ஐட்டங்கள்ஸ் எல்லாம் பாருங்கள். பால் காசுக்கான தேவையான அடுப்பு, புதுசாக பித்தளை சாமான்கள். அப்படியே போச்சுனாக்கா பெட்ரூம் பாருங்கள். ஃபேன்லாம் மாட்டிருக்காங்க பாருங்கள். எலக்ட்ரிஷியன் இப்போ தான் வேலை செஞ்சுட்ருக்காங்க. நைட்டு கிரக பிரவேசம் இப்போ வேலை செஞ்சுட்ருக்காங்க பாருங்கள். ஹால், பெரிய ஹால். லைட்லாம் நல்லா இருக்கா பாருங்கள். கபோர்டு, டிவி வைக்கிறதுக்கான கபோர்டு, மேலே எல்இடி லைட்டு. இது ஒரு பெட்ரூமு. இன்னும் ஃபேன்லாம் மாட்டல, ஃபேன்லாம் அங்கே வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த ரூமுக்கு அலமாரிகள். இது பார்த்தீங்கன்னாக்கா வராண்டான்னு சொல்லுவாங்களே பாருங்கள். சீரியல் லைட்லாம் இருக்குது. வெளியிலெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் குளிக்கிற அறை பாருங்கள். வெளியிலெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவருக்கு மாப்பிள்ளை கிடைக்கலையா? அவர் மூஞ்ச பாருங்க. ஏய், மூஞ்ச காட்டு.
பொண்ணுங்க யோ, நான் மாத்தி சொல்லிட்டேன்.
பொண்ணு கிடைக்கலங்க, சாரிங்க. எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் மச்சான் பாருங்க. என் மச்சானுடைய ஒய்ஃப்.
ஓம் கங்காதராய போற்றி, ஓம் மகாலட்சுமியை போற்றி, ஓம் கஜலட்சுமியை போற்றி. ஓம் ஆதிலட்சுமியை போற்றி. ஓம் சுபலட்சுமியை போற்றி. ஓம் சுபலட்சுமியை போற்றி. ஓம் மகாலட்சுமியை போற்றி. ஓம் சுபலட்சுமியை போற்றி. ஓம் ஓம் மகாலட்சுமியை போற்றி.